வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போறது திராட்சை பத்தி தான். திராட்சைன்னா யாருக்கு தான் பிடிக்காது? இனிப்பான சுவையும் நிறைய ஆரோக்கிய நன்மைகளும் கொண்ட இந்த பழத்தை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. திராட்சையில நிறைய வகைகள் இருக்கு. கருப்பு திராட்சை, பச்சை திராட்சை, சிவப்பு திராட்சைன்னு ஒவ்வொரு வகைக்கும் தனித்துவமான சுவையும் சத்துக்களும் இருக்கு. அது மட்டுமில்ல, சீட்லெஸ் திராட்சை, மஸ்கட் திராட்சை, கிரிம்சன் திராட்சைன்னு இன்னும் நிறைய வகைகள் இருக்கு. கருப்பு திராட்சை ரத்தத்தை சுத்திகரிக்கும். பச்சை திராட்சை உடலுக்கு குளிர்ச்சி தரும். சிவப்பு திராட்சையில ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் இருக்கு. திராட்சையில நிறைய ஆரோக்கிய நன்மைகள் இருக்கு. இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், செரிமானத்திற்கும் உதவும். அது மட்டுமில்ல, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், மூளை ஆரோக்கியத்திற்கு நல்லது, கண் பார்வைக்கு நல்லது, புற்றுநோயை தடுக்கும், எலும்புகளை வலுப்படுத்தும். திராட்சையில ஜூஸ், ஜாம், உலர் திராட்சைன்னு நிறைய சுவையான உணவுகளை செய்யலாம். திராட்சை ஜூஸ் உடலுக்கு புத்துணர்ச்சி தரும். உலர் திராட்சை உடலுக்கு ஆற்றல் தரும். திராட்சை ஜாம் ரொட்டி, டோஸ்ட் கூட வச்சு சாப்பிடலாம். திராட்சை ஒயின் கூட ரொம்ப ஃபேமஸ். திராட்சை விவசாயம் ரொம்ப கடினமான வேலை. சரியான பராமரிப்பு, பருவநிலை இருந்தாதான் தரமான திராட்சைகளை உற்பத்தி செய்ய முடியும். திராட்சை செடிகள் வளர சூரிய ஒளி, மிதமான வெப்பநிலை தேவை. பூச்சிகள், நோய்களிலிருந்து பாதுகாக்கணும். அறுவடைக்கு தயாரானதும் கவனமா பறிச்சு சந்தைக்கு கொண்டு போகணும். தினமும் ஒரு கைப்பிடி திராட்சை சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால இந்த இனிப்பான பழத்தை உங்க உணவுல சேர்த்து ஆரோக்கியமா வாழுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.